இந்த படத்தை பாருங்கள். ஜெஃப்ரி வந்து அப்படியே தீபக் அண்ணனை தூக்கி வந்து WWEல வந்து ஸ்மாக் போடுவாங்களா அதே மாதிரி வந்து ஸ்மாக் வந்து போட்டிருப்பான். நல்ல வேலைக்கு அந்த பக்கம் இருந்து முத்துக்குமரன் வந்து காப்பாற்றிட்டாப்புல. இவ்வளோ தூரம் அரக்கன்ஸாக வந்து விளையாண்டுருக்கிறான். அப்படியே அதை பாருங்களேன், இந்த ஃபோட்டோவை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணன் வந்து இவனை பிடிச்சிருக்காரு. இவன் வந்து அதை விசும்பி எந்திரிக்கிறான். அப்படியே வந்து தீபக்கை வந்து அப்படியே தூக்கிடுறான். மேலே தூக்கிட்டு தீபக் வந்து காலை இவனோட இடுப்பில் போட்டிருக்காரு. அப்படியே வந்து தூக்கி எப்படி நிப்பாட்டுறான் பாருங்க மக்களே. அப்படியே சௌந்தர்யா வந்து வாயை பொளந்துருச்சு. ஆண்டு கொஞ்சம் விட்டுருந்துச்சு, அப்படி விட்டுருந்தா முத்து வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தீபக் வந்து காலி. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்மாக் வந்து போடுறாங்க. படு பயங்கரமான மோசமான ஆளாக இருப்பான் போல இருக்குது. அப்படி இருந்தும் முத்துக்குமரன் வந்து பிடிச்சதுக்கப்புறமும் பக்கத்தில் வந்து இவன் ரயன் வந்ததுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து அடங்குற மாதிரி தெரில. ஃபஸ்ட்டு வந்து ரணவை போட்டு தாக்கிட்டான். அதுக்கப்புறம் நேற்றுக்கு தீபக் அண்ணனுக்கு ஒரு ஸ்மாக் போட்டான். இன்றைக்கி என்னடா அப்படின்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸு, முத்து மட்டும் அந்த பக்கம் வந்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து தூக்கி இப்படி தூக்குறான். இப்படி வந்து தூக்கி வந்து இப்படி இப்படி போட்டுறான். இப்படி நம்ம அடி WWEல அடிப்பாங்கல்ல, அது வந்து அவங்களே வந்து அவ்வளோ தூரம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து விளையாடுறாங்க. ஆனால் இவன் பாருங்களேன் எப்படி தீபக்கை தூக்குறான். அவன் அசால்ட்டாக தூக்கிறாங்க தீபக். ஆள் பார்க்குறதுக்கு ஒல்லி சப்பா மாதிரி இருக்கிறான். தீபக் அசால்ட்டாக தூக்கி அப்படியே கொஞ்சம் மிஸ்ஸு, ஆள் வந்து போய் சேர்ந்துருப்பார் நல்ல வேலைக்கு. அப்படியே சவுண்டோட முகத்தை பாருங்கள். அவ்வளோ தூரம் வந்து சாக்கு ஏற்படுதுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அரங்கன்னு விளாண்டுருக்கான். இவனுக்கு முதல்ல ரெட் கார்டு கொடுத்து தாட்டி விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.